அகநானூறு பாடல். குறிஞ்சி காதலரின் பிரிவுத் துயர். திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறி வந்த தலைமகன் சிறைப்புறத்தானாக தலைமகள் தோழிக்குச் சொல்லுவாளாய்ச் சொல்லியது. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டவர்: தலைமகள். மன்று பாடு அவிந்து மனை மடிந்தன்றே. கொன்றோ அன்ன கொடுமையொடு இன்றே. யாமம் கொளவரின் கனை காமம். கடலினும் உறை கரை பொழியும்மே. எவன்கொல் வாழி தோழி மயங்கி இன்னம் ஆகவும். நல்ல நெஞ்சம் என்னொடும் நின்னொடும் சூழாது. கைம்மிக்கு இரும்பு பட்டு இருளிய இட்டு அருஞ் சிலம்பில். குறுஞ் சுனைக் குவளை வண்டு படச் சூடி. கான நாடன் வரூஉம் யானை கயிற்றுப் புறத்தன்ன. கல்மிசைச் சிறுநெறி மாரி வானம் தலை நீர் வார்ப்பு. இட்டு அருங் கன்ன படுகுழி இயவின். இருளிடை மிதிப்புழி நோக்கி அவர். தளர் அடி தாங்கிய சென்றது இன்றே. தோழி கேட்பாயாக! ஊர்ச் சபை அமைதியானது. வீடுகள் உறக்கத்தில் ஆழ்ந்தன. காதலன் கொன்றது போன்ற கொடுமையுடன் நள்ளிரவில் வந்தால் என் காமம் கடலைவிடப் பெரிதாகி கரையைக் கரைக்கும் அளவுக்குப் பெருகும். என் மனம் மயங்கி நல்ல எண்ணங்களை விட்டு என்னையும் உன்னையும் கலந்தாலோசிக்காமல் அடக்கமுடியாமல் காதலன் சென்ற கொடிய பாதையை நினைத்து வருந்துகிறது. அவன் பாறைகள் நிறைந்த இருள் சூழ்ந்த மலையில் சிறிய சுனையில் உள்ள குவளை மலரை வண்டுகள் மொய்க்கச் சூடி யானை கயிற்றைப் போன்ற குறுகிய கல் பாதையில் மழை பெய்து வழுக்கும் பள்ளமான வழியில் இருளில் கால் தவறி விழாமல் கவனமாக அடி எடுத்து வைத்துச் சென்றானே. அவனுடைய தளர்ந்த அடிகளை நினைத்து என் நெஞ்சம் இன்று வருந்துகிறதே. அவன் எப்படி இருப்பானோ? தலைவன் பிரிவால் வாடும் தலைவி தோழியிடம் தன் வருத்தத்தை கூறுகிறாள். இரவு நேரத்தில் தலைவன் கொடுமையானவனாக வருகிறான். காம வேட்கை கடலினும் பெரியதாக கரை புரண்டு வழிகிறது. அவன் மலையில் உள்ள குறுகிய வழியில் யானை கட்டும் கயிற்றுப் பாதை போல மழை பெய்து வழுக்கும் குகைகளில் கவனமாக அடி எடுத்து வைத்து வருகிறான். என் மனம் அவனை நினைத்து கலங்குகிறது. ஆனால் என் நெஞ்சம் அவனுடன் பேசாமல் அவனைத் தேடிச் சென்றது ஏன் என்று புரியவில்லை என தலைவி புலம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.